கிறிஸ்பியாக ஸ்பைசியாக முந்திரி பருப்பை வச்சு ஒரு ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 5 to 10 மினிட்ஸில் இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: நெய், முந்திரி பருப்பு, உப்பு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா. கேஸை ஆன் பண்ணி பேனை வச்சிடலாம். வச்சுட்டு 1.5 ஸ்பூன் நெய் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நெய் உருகுனதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை கப் முந்திரி பருப்பை ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ண முந்திரி பருப்பை ஒரு பேனில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். உப்பு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம நல்லா டாஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு எல்லா மசாலாவும் முந்திரி பருப்பு கூட நல்லா கோட் ஆகிடும். சாட் மசாலா பிடிக்கும்னா அதுவும் ஒரு 1/4 ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசி roasted cashew நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. மசாலாலாம் முந்திரி பருப்பில் நல்லா கோட் ஆகி நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதை ஈவினிங் டைம் ஸ்நாக்காக நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதே மாதிரி இதை நீங்கள் ரொம்ப குவிக்காக ரெடி பண்ணிடலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்பட்டுச்சு. நான் மிளகுத்தூளை மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன்.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. If you like the video, then don't forget to subscribe.